iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். குழந்தை கடத்தல் சூத்திரதாரி கைது, இலங்கையில் நடந்த அவலம். நாட்டின் வடக்கு கிழக்கு பகுதிகளில் இருந்து பிரித்தானியா, பிரான்ஸ் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளுக்கு குழந்தைகள் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதாவது கொழும்பு தெஹிவளை பகுதியைச் சேர்ந்த ஒருவர் குறித்த கடத்தல் சம்பவம் தொடர்பில் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்ட நிலையில் கடந்த 25ஆம் திகதி விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். 17 இலங்கை சிறுவர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பியதன் மூலம் சந்தேக நபர் மனித கடத்தல் குற்றச்சாட்டிற்கு முகம் கொடுத்துள்ளார் எனவும், இந்த சந்தேக நபர் தொடர்பில் விசேட விரிவான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஜெனரல் ஹர்ஷ இலுக்பிட்டிய உத்தரவிட்டிருந்தார். விசாரணை உத்தரவுக்கு அமைய இலங்கை குடிவரவு திணைக்களத்தின் புலனாய்வு பிரிவினர் சந்தேக நபரை மிகவும் தீவிரமாக கண்காணித்து வந்த நிலையிலேயே இவர் கடந்த 25ஆம் திகதி மலேசியாவில் கைது செய்யப்பட்டு அன்றைய தினமே அங்கிருந்து இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டிருந்தார். குழந்தை கடத்தல் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த சந்தேக நபர் 2022 டிசம்பர் முதல் 2023 ஏப்ரல் வரை 17 இலங்கை குழந்தைகளை மலேசியாவுக்கு கடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழந்தைகளில் 13 குழந்தைகளின் தகவல்கள் குடிவரவு திணைக்கள பிரிவின் அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன எனவும், இவர்களில் 8 பேர் யாழ்ப்பாணம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் 5 மட்டக்களப்பு பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. இந்த குழந்தைகள் முதலில் மலேசியாவிற்கு அழைத்துச் செல்லப்பட்டு பின்னர் மலேசிய குழந்தைகள் என தெரிவித்து அதற்கான ஆவணங்களை தயார் செய்து பிரித்தானியா, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளுக்கு கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அன்பான உறவுகளே, இன்று நாட்டில் மலிந்திருக்கிற இவ்வாறான குற்றச் செயல்கள் தொடர்பில் நாம் மிக அவதானமாக இருக்க வேண்டியது அவசியமாகும். குழந்தைகள் தொடர்பில் நாங்கள் அவதானமும் அக்கறையுமாக இருக்க வேண்டும் என்பதை மீண்டும் ஒருமுறை அறிவுறுத்தி இன்றைய செய்தி பார்வையை நிறைவு செய்கிறோம். நன்றி.